Attachment வந்து லைஃப் இருக்கக்கூடாது, அது நம்மளுக்கு தடுக்கும் ஞான நிலைக்கு அப்படின்ற ஒரு இது இருக்கு ஐயா. அது நீங்க சொல்றதுன்னா அகத்துலதான் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி மீன் பண்றீங்க இல்லையா?
அகத்துலதான் அட்டாச்மெண்ட்னு சொன்னா மகிழ்ச்சியா இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, வருத்தமா இருக்கிறது பிடிக்கல, நான் இதோட இருக்கிறதா நல்லா ஃபீல் பண்றேன் இது சொல்லி அகத்துக்குள்ள உங்களை அட்டாச்மெண்ட் வைக்கிறது தப்பு. புறத்துல வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அங்கேயே நீங்க அட்டாச்மெண்ட் வைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா அங்கே என்னன்னு சொன்னா அங்க புறம்னு சொன்னாலே தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு தான் நீங்க வச்சுக்கணும். அது இப்ப நீங்க வந்து உங்க பிள்ளைகள், உங்களுடைய ப்ராப்பர்ட்டி, மனைவி மக்கள் மேல நீங்க அட்டாச்மெண்ட் வைக்கிறதுல தப்பு கிடையாது.
அதுதான் சொல்ல வரேன், மனைவி மக்கள் அதுதான்.
சப்போஸ் வந்து இப்ப நீங்க வந்து ஒரு ஜுடிஷியல் ஆபீசரா இருக்கிறீங்க. ஜுடிஷியல் ஆபீசரா இருக்காங்கன்னா உங்க பிள்ளைகள் மேலே ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருது, கேஸ் நீங்க டீல் பண்றீங்கன்னு சொல்லி சொன்னா அப்ப அந்த நேரத்துல வந்து நீங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் நீங்க செயல்பட்டாகணும். நீங்க வந்து அப்போ நீங்க அட்டாச்மெண்ட்டை காட்ட முடியாது. அப்போ வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு நீங்க அட்டாச்மெண்ட் வச்சுக்கலாம். அட்டாச்மெண்ட் வச்சாம இருந்தீங்கன்னு சொன்னா அது சமுதாயம் சமுதாயமா இருக்காது. அதனால அங்க அட்டாச்மெண்ட்ங்கிறது கண்டிப்பா வேணும். நீங்க பொருள் நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் நீங்க சேர்த்து வச்சுக்கிடலாம், ஒரு பதவியை மெயின்டைன் பண்ணலாம். எல்லாமே வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருந்தா தான் நீங்க அதை செயல்படவே முடியும். அப்போ அதில் நீங்க இன்வால்மெண்ட் வச்சுக்கலாம், நீங்க அதில் சந்தோஷம் அடைஞ்சுக்கலாம், ரொம்ப தப்பு கிடையாது. ஆனா நீங்க அகத்துக்குள்ள நான் எப்படி இருப்பேன் சொல்லி அகத்துக்குள்ள அந்த மாதிரி சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காரு. இப்படி இருந்தா ஓகே, இப்படி இருந்தா ஓகேன்னு சொல்லி ரெகுலேஷன் போட்டு அங்கேயே சிலது மேல அட்டாச்மெண்ட் வச்சுக்கிட்டு சிலது மேல வெறுப்பு காட்டுறது. எனக்கு வந்து அமைதி தான் பிடிச்சிருக்கு, அதோட நான் ரொம்ப அட்டாச்சா இருக்கிறேன். அதே நேரத்துல எனக்கு வந்து பயம், கோபம் மேலெல்லாம் பிடிக்கவே பிடிக்கல, அது என்னை விட்டு போயிடணுங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சீங்கன்னா உள்ள நீங்க போராட ஆரம்பிச்சிடும். அகத்தை பொறுத்தளவு வந்து நேச்சுரல்ங்கிற மாதிரி விட்டுறாங்க. அதனால அங்க வந்து அட்டாச்மெண்ட்ங்கிறது சரியா இருக்கக்கூடாது. புறத்துக்கு நீங்க அட்டாச்மெண்ட் வச்சாதான் உலகமே இயங்கும், இல்லைன்னா உலகமே இயங்காது.
அந்த பசுபதி பாசம் அந்த கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா அந்த பாசம் தான் வந்து ரொம்ப டாமினேஷன் ஜாஸ்தியா இருக்கு. ஏன்னா மண்ணாசை இப்ப எல்லா ஆசையும் கூட விட்டுலாம் போல இருக்கு. இந்த பாசம் தான் ரொம்ப தடுக்குது. இந்த பிள்ளைகள் பாசம், மனைவி பாசம், மக்கள், அண்ணன் தம்பி உறவு முறைகள் பாசம் தான் இந்த ஒரு நிலையில வந்து ரொம்ப இழுக்கிற மாதிரி இருக்கு ஐயா. அது வந்து வெளியில இருக்கிற பாசத்தை விட நம்ம உள்ள ரொம்ப அது வெளியில தான் வெளியில இருக்கு, அது உள்ள அகத்தையும் பாதிக்குது.
இல்ல பசு
வெளியே மட்டும் இருந்தா போதும், உள்ள நல்லா இருந்தா பரவாயில்ல, உள்ள பாதிக்காது. அந்த அகத்தையும் அது புறத்துல இருந்து இருக்கிற பாசம் அகத்தையும் சேர்ந்து ரொம்ப டாமினேஷன் பண்ணுது. அகத்துல இருந்து அதை வெளியே வர முடியாத மாதிரி இருக்கு.
எல்லாமே வந்து அகத்தை பாதிக்கத்தான் செய்யும். புறத்துல உள்ள டிரான்சாக்ஷன் எல்லாம் அகத்துக்குள்ள வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணதான் செய்யும். நீங்க உங்க கவனம் அகத்தை நோக்கி திரும்ப வேண்டாங்கிறது, புறத்தை மட்டும் நீங்க பாத்துக்கிடுங்க, அகத்தை நோக்கி திரும்ப வேண்டாம். நிறைய என்ன வேணாலும் வந்து போட்டோம் சொன்னாலே வேற ஒரு டைமென்ஷனுக்கு நம்ம போயிடுவோம்.
பாசத்துல வரக்கூடிய பாசங்கிறது இந்த பந்த பாசத்தை சொல்லலாம்.
இது கிடையாது.
அது பாசங்கிறது வேற கான்செப்ட்ல இருக்கும். இது மாயா மலங்கள்ங்கிற மாதிரி எல்லாம் சொல்ற மாதிரி அந்த மலங்களோட சேர்ந்த ஒரு மாயைங்கிற மாதிரி தான் அந்த பாசத்தை சொல்லுவாங்களுடைய. நீங்க மாயையை சார்ந்து இருக்கக்கூடாது, பதியை சார்ந்து இருக்கணும். பாசத்தை சாரக்கூடாது, பதியை சாரணும்னு சொல்லி அது சித்தாந்த கான்செப்ட்
அது சரிங்களா ஐயா? இதுல சாரக்கூடாது அதுல சாரக்கூடாதுன்றாங்க, அது சரிங்களா?
இல்ல. அது என்னன்னு தெரிஞ்சுன்னா அது ஒரு வகையான பிலாசபி. மொத்தத்துல என்னன்னு தெரிஞ்சுன்னா அந்த அகத்தை பொறுத்த எந்த நீங்க பிலாசபி எடுத்தாலும் அகத்துக்கு பிலாசபி எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அது கரெக்டா இருக்கும்.
அகத்துக்கு கிடையாது.
பாசத்து இது இறைவனை சார்றதுன்னு சொன்னாலே எல்லாமே இறைவனுடைய செயல் மீது சார்றதுங்கிறது தான் இறைவனை சார்றதுங்கிறது. அகத்தை பொறுத்தளவுல total acceptance of the psychological structure தான் வந்து இறைவனை சார்றதுன்னு அர்த்தம்.
அப்ப அங்க மாயை இல்ல இல்ல ஐயா, எல்லாமே இறைவன் தானே, கிடையாது தானே.
அங்க இறைவனை சார்ந்தாலே மாயை கிடையாதுங்கிறோம். நீங்க வந்து அப்படின்னு சொன்னா இதுல செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா மாயைக்குள்ள கொண்டு வந்துடுறீங்க.
ஆமா
எல்லாத்தையும் இறைவனுடைய அம்சமா எடுத்துக்கணும்.
ஆமா,
அகத்தை பொறுத்தளவு டோட்டலா இறைவனுடைய அம்சமா எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே மாயை உங்களை விட்டு போயிடும்.
மாயை இல்ல.
இதுதான் உண்மையில அங்க மாயை மாதிரி தெரிஞ்சாலும் கூட மாயையிலிருந்து விடுபட்டுறீங்க.
அப்ப எதுக்கு இந்த மாயை எதுக்கு ஐயா சொன்னாங்க? இது மாயை, இது ஞானம், இது எப்படி எங்க வெளியில தானா புறத்துக்கு தானா?
இப்ப இது வந்து நம்ம அகத்துக்குள்ள எதையுமே என்னன்னு சொன்னா மாதிரி தெரிஞ்சிருந்ததுன்னா அது மயக்கமாயிடுது. இப்ப அகத்துக்குள்ளேயுமே வந்து வேண்டியது வேண்டாதது மாதிரி தெரிஞ்சுட்டீங்கன்னா நீங்க வந்து அப்புறம் தான் மாயையை சார்ந்திருக்கீங்க. அது எல்லாத்தையுமே இறைவனுடைய அம்சம் எடுத்துட்டீங்கன்னு சொன்னா அப்புறம் மாயையிலிருந்து விடுபட்டுறீங்க. புறத்துல வந்து நம்ம வந்து மாயை இது எல்லாமே அந்த மாய கான்செப்ட்ங்கிறது எல்லாமே அகத்தை சார்ந்தது. அகத்தை பொறுத்தளவு தான் நீங்க மாயையை சார்ந்து மாயையிலிருந்து விடுபடுறீங்கன்னா உள்ள வந்து இப்ப உண்மையில வந்து மகிழ்ச்சிங்கிற ஒரு இமோஷன் வருது, வருத்தங்கிற இமோஷன் வருது. நாம வந்து ரெண்டையுமே பிரிச்சுட்டோம்னு சொன்னா மகிழ்ச்சியை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சிட்டீங்கன்னு சொன்னா அது நீங்க பிரிச்சு பார்க்கறதுல ஒரு இது இருக்கு. பிரிச்சு பார்த்தீங்கன்னா மாயை வந்துடும். மாயைங்கனாலே மெஷர்மெண்ட் தான், மெஷர் பண்றது தான் மாயைங்கிறது. அதனால அதை நீங்க பிரிச்சு பார்க்கிற தன்மை வந்துட்டு அகத்துக்குள்ள பிரிச்சு பார்க்கிற தன்மைங்கிறது தப்பாயிடும். அதனால நீங்க பிரிச்சு பார்க்காம இருந்தீங்கன்னா மாயையிலிருந்து விடுபட்டுருவீங்க. எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்த்துருவீங்க. எது இருந்தாலும் டோட்டலா மைண்ட் அவ்வளவுதான். மைண்டை நீங்க டோட்டலா அக்செப்டன்ஸ் ஆயிடும்.
ஏன் அந்த மகிழ்ச்சி வரும்போது மகிழ்ச்சி வேண்டாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு சேட்னஸோ கோபம் வரும்போது அது வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா அந்த ஃபீலிங் வருது. நேச்சுரலாவே அந்த போராட்டம் வந்துடுது. அந்த போராட்டம்ங்கிறது நேச்சுரலா இருக்கே தவிர நம்ம கிரியேட் பண்றதா தெரியலையே.
இல்ல, அதாவது நீங்க அகத்தை வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்ட பிறகு அகத்துக்கு பொறுத்தளவுல என்ன வந்தாலும் சரி, உடன்பாடு வந்தாலும் சரி, முரண்பாடே வந்தாலும் சரி, அது உங்களை மீறி நடக்கிறதா எடுத்துட்டீங்கன்னாலே போதும். அது நீங்க அதுல இருந்து இருக்கு அதோட சேர்ந்து போகணும்னு நினைச்சாலும் சரி, முரண்பாடே ஏற்பட்டாலும் சரி, அது உங்களை மீறி செயல்படா வந்துடணும். அது அதாவது தானா நடக்கிற மாதிரி ஒரு ஸ்பான்டேனியஸ் ஆக்ஷனா இருக்கணும், கான்சியஸ் ஆக்ஷனா இருக்கக்கூடாது. அன்கான்சியஸா என்ன எப்படி இருந்தாலும் ஓகே. அகத்தை பொறுத்தவரை அது அன்கான்சியஸ் ஆக்ஷனா இருக்கணும்.
சப்போஸ் ஒரு சேட் ஃபீலிங், ஆங்கிரி ஃபீலிங் வந்ததுன்னா ஏதோ கண்ணுல ஒரு பூச்சி போன மாதிரி அந்த அது போற வரைக்கும் நம்ம ஒரு நார்மல் ஸ்டேட்லேயே இருக்க மாட்டோம். அது எப்படியாவது அது போகணும் அந்த ஃபீலிங் அப்படிங்கிற மாதிரி போராட்டம்.
இல்ல, ஃபீலிங்கே வந்து எந்த ஃபீலிங்கா இருந்தாலும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சூழ்நிலையினுடைய ரிஃப்ளெக்ஷன் தான். அந்த சூழ்நிலையுடைய ரிஃப்ளெக்ஷனா தான் ஃபீலிங்கே வருது ஒழிய, இப்ப நீங்க வந்து ஒரு கண்ணாடி முன்னால நிக்கிறீங்க, கண்ணாடிக்குள்ள உங்க இமேஜ் தருது. நீங்க அந்த கண்ணாடிக்குள்ள இமேஜை பார்த்துட்டு கண்ணாடி விட்டு போ, கண்ணாடி விட்டு போன்னு சொல்லிட்டு இப்ப சண்டை போட்டுட்டு இருந்தீங்கன்னா போகுமா அது? நீங்க அங்க நிக்கிற வரைக்கும் அந்த இமேஜ் இருந்துட்டே தான் இருக்கும். நீங்க பாட்டு போனீங்கன்னா அது பாட்டு போயிடும். அதனால நீங்க அங்க திரும்பி சண்டை போடாது, கண்ணாடியை நோக்கி சண்டை போடுற வேலையை விட்டுருங்க.